Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு டேஸ்டியான மாங்காய் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். மாங்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 நான் புளிப்பு மாங்காய் எடுத்து வந்திருக்கேங்க. இது நல்லா புளிப்பாக இருக்கும். மாங்காயில் தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ தேங்காய் துருவலில் வச்சு மாங்காவில் நல்லா துருவிக்கலாம். இப்போ 2 மாங்காவையும் நான் துருவி எடுத்துட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாணலை சூடுபடுத்திக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், வெந்தயம் நல்லா செவந்து வந்துச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சிடலாம். இப்போ வறுத்த கடுகு வெந்தயத்தையும் இந்த பூண்டு இடிக்கிற கல்லில் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடியாக இடிச்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இடிச்சிட்டா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வாணலில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாவை எடுத்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கிறேங்க. இப்போ இதில் துருவி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ மாங்காவை நல்லா வதக்கிக்கலாங்க. 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, இது கலர் கோசம் சேர்த்துக்கிறேங்க, ஆப்ஷனல் தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இடித்து வச்சுருக்க கடுகு வெந்தய பொடியை இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாங்காய் தொக்கு தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கும் இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாங்காய் தொக்கை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.